இந்த கலையரசி அக்கா வீட்டுக்கு இனி வரவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் அம்மா சாப்பாடெல்லாம் தந்து அனுப்பி வச்சுட்டாவளே. என் மூஞ்சிய பார்த்தோன்னே கலையரசி அக்காள்கிட்ட இந்த பாட்டி என்ன மாதிரி கோவப்படியாவ, இனி என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே கடவுளே. இது அம்மிட்ட போய் முதல்ல சொல்லி விளக்கணும். ஏதாவது சாதனம் கொடுத்து அவிய செய்ய வேண்டியதானே, என்னையே அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சாவ.
அடடே, பூமாரி இல்ல வாரா. சரி, பூமாரிட்ட போய் ஏதாவது பேசுவோம். பூமாரி, எப்படி இருக்க பூமாரி?
ஆ
நல்லா இருக்கிறியா?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
அப்புறம் நீ லீவுக்கா வந்த பூமாரி?
லீவுனா தான் வருவாங்க, லீவ் இல்லைன்னா சும்மா லீவ் போட்டுட்டு இங்க வர மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு வேண்டி என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறிய?
இல்ல பூமாரி, உன்னை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தனா உன்கிட்ட வந்து பேசணும்னு தோணுச்சு பூமாரி, அதான் வந்து பேசினேன்.
அதான் பேசிட்டியல்ல, போங்க. யாராவது பார்த்தா என்னைய தான் தப்பா நினைப்பாவ.
நான் ஒன்னும் உன்னிட்ட தப்பா நினைக்க மாதிரி எதுவும் பேசலையே பூமாரி.
இங்க பாருங்க, உங்க மனசுல என்ன இருக்கு, எதுக்காண்டி என் பின்னால் நீங்க சுத்திட்டு வாரீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் பின்னாடி சுத்தாதிய, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
என் மனசுலயா பூமாரி? என் மனசுல என் மனசுல நீதான் இருக்க பூமாரி. உன்னை ஆறு ஏழு வருஷமா நான் உயிருக்குயிரா நேசிக்கிறேன் பூமாரி.
இங்க பாருங்க, உங்க மனசுல என்ன வேணாலும் இருக்கும், அதுக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு என்னாலெல்லாம் சம்மதம் தெரிவிக்க முடியாது. இங்க பாருங்க, என் வாழ்க்கை குறித்து எங்க அப்பா அம்மா நிறைய கனவு கண்டு வச்சிருக்காவ. அவிய கனவை தான் நான் நிறைவேற்ற போறேன். மத்தபடி நீங்க வந்துட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட எல்லாம் எனக்கு சரின்னு சம்மதம் எல்லாம் தெரிவிக்க முடியாது.
பூமாரி, எனக்கு என்ன குறைச்சல் பூமாரி? நல்ல குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன். ஆ நல்ல கவர்மெண்ட் வேலையில இருக்கேன். என் மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இது வரைக்கும் நான் கெட்டவேன்னு எங்கேயாவது நீ கேள்விப்பட்டிருப்பியா?
இங்க பாருங்க, நீங்க எப்படி வேணாலும் இருங்க. ஏன் நான் நல்ல குடும்பத்துல இருந்து வரலையா? என்ன சொல்ல வரீங்க?
ஐயோ, அப்படி இல்ல பூமாரி. நான் உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். இங்க பாரு, எனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவரு உன்னை சின்ன வயசுல இருந்தே பார்த்திருக்காரு. அவருக்கு ஓகே தான் பூமாரி. இங்க பாரு, நீ சம்மதிச்சா உங்க அப்பா அம்மாட்ட வந்து எங்க அப்பா பேசுவாங்க பூமாரி. வேற எதுவும் உனக்கு கெட்ட பேர் எதுவுமே இதுல வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு தேவை உன் பெர்மிஷன் தான் பூமாரி. உன்னை விருப்பம் இல்லைன்னா நான் விட்டுறேன். இதுக்கு மேல உன்னிட்ட நான் தொந்தரவு பண்ண விரும்பல பூமாரி.
ஐயோ, என்ன டார்ச்சர் பண்ணாதுங்க.
சரி பூமாரி, நானும் உன் வாழ்க்கையில வரல, நீயும் என் வாழ்க்கையில வர வேண்டாம். இத்தனை வருஷம் உன் பின்னாடி வாரேன் இல்ல, அட்லீஸ்ட் என்ன ஒரு ஃப்ரெண்டாவாவது ஏத்துப்பியா பூமாரி? ஒரு நண்பனா ஏத்துக்க பூமாரி. தப்பாவோ எதுவுமே என்கிட்ட இருந்து வராது பூமாரி. உங்க உனக்கு நல்லது மட்டும்தான் நான் யோசிப்பேன். ஒரு ஃப்ரெண்டாவாவது என்கிட்ட பேசு பூமாரி.
இவ்வளவு தூரம் நீங்க சொன்னதுனால நான் வேணும்னா ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லேன். நானே இதை எப்படி வீட்டுல சொல்லன்னு எனக்கு தெரியல.
அதான் உன் வாழ்க்கையில இனி நான் குறுக்க வரமாட்டேன்னு சொல்லிட்டே இல்ல பூமாரி. சொல்லு, ஒரு நண்பனா உனக்கு என்ன உதவி வேணாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன் பூமாரி. எனக்கு உன் நட்பாது வேணும்.
நான் ஒரு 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 பையனை உயிருக்கு உயிரா விரும்புறேன்.
பூமாரி, என்னைய ஏமாத்த தானே நீ இப்படி எல்லாம் சொல்லியா பூமாரி?
இல்ல, நான் உண்மையா தான் சொல்லேன்.
சரி, அவனுக்கு எந்த ஊரு?
அன்னை நான் எங்க பெரியம்மா வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லையா, அந்த ஊரு தான் அவனுக்கு. எங்க அம்மாவோட அக்கா ஊரு.
சரி, அவன் என்ன படிச்சிருக்கான், என்ன வேலை பார்க்கான், ஏதாவது தெரியுமா பூமாரி?
அவிய இன்ஜினியரிங் படிச்சிருக்காவளாம், மெட்ராஸ்ல வேலை பார்க்காவளாம்.
வேற எதுவுமே உனக்கு தெரியாதா பூமாரி?
அவிய என்கிட்ட வந்து ஒருக்கா கேட்டாவளாம், நான் ஒண்ணுமே பதில் சொல்லல.
சரி பூமாரி, நல்ல பையனா இருந்தா கல்யாணம் பண்ணிக்க, வாழ்த்துகள்.
சரி, அப்ப நான் போறேன்.
பூமாரி சொல்லுது உண்மையா? என்னால நம்பவே முடியலையே. பூமாரியா இப்படி? சரி, அவளாவது நல்லா இருந்துட்டு போட்டு. சரி. என் காதலும் என்னாகுமோ, உன் பாதத்தில் மண்ணாகுமோ, வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, உள் நெஞ்சு திண்டாடுதே. எத்த எத்த
என்னப்பா ராஜகுமாரா, நல்லா இருக்கிறியாப்பா?
மாமா பிள்ளைலாம் எங்க?
ஆமா, அந்த வயலுக்கு போகணுன்ட்டு கிளம்பிட்டு இருக்கியாவ. பூமாரிய காலையில உங்க வீட்டுக்கு தானமா அனுப்பி விட்டேன்.
எங்க வீட்டுக்கா? அப்படியா? நான் பாக்கலையே.
ஆமா, பூமாரி அந்த பக்கம் வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆவிட்டு. இப்படி இருந்தாக்கி ஒரு மாதிரிலாம் இருக்கும். அதான் சும்மா தீபாவளி கொஞ்சம் போல சாப்பாடு, மதியத்து ஏழு போல சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்து விட்டேன்ப்பா.
அப்படியா? காலையில அந்த நான் சீக்கிரமா கிளம்பி வெளியே வந்துட்டேன், பூமாரிய பாக்கல.
என் மாமியார் என் வீட்டுக்கு வரமாட்டாவ, அதான் சரி கொஞ்சம் போல சாப்பாடு கொடுத்து விட்டேன் பாத்துக்கப்பா.
சரி மாமி, அப்புறம் வியாபாரம் எல்லாம் எப்படி போகு? மாமி, என் மோனுக்கு அஞ்சு வயசு ஆவிட்டு. இந்த கொஞ்சம் போல அந்த பசும்பால் கிடைக்கும், நான் டெய்லி ஒரு லிட்டர் தாருங்க மாமி, பைசா தந்துருவேன்.
இப்ப வீட்டுல ரெண்டு பசு தான் கிடக்குப்பா. அதுல ஒண்ணுதான் பால் கறக்கு, இன்னொன்னு செனையா இருக்கு பாத்துக்க. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சுன்னா நீ கேட்க மாதிரி நான் ஒரு லிட்டர் பால் தந்துருவேன்.
ஒரு நாலஞ்சு பசுமாடு கிடந்தல்ல?
ஆமா, நாலஞ்சு பசு மாடு கிடந்து நகை வேற ஏறிட்டே போவா. அந்தால பூ மாரிக்கு ஒரு ரெண்டு பவுனு செயின் எடுத்தேன்ப்பா. பிறகு ஒரு மாட்டை இப்ப எடைக்கு வித்தோம். வித்துட்டு கொஞ்சம் இந்த எல்ஐசி எல்லாம் கட்டி கட்டி பைசா எல்லாம் வந்தது.
இந்த வெட்டி வியாரு.
வெட்டி வேறா?
ஆமா, எங்களுக்கு ஒரு பத்து சென்ட் தரை இருந்துல்ல, அந்த தரையில கொஞ்சம் புல்லு அப்படிதான் இருந்து நாங்க அதெல்லாம் மாத்திக்கிட்டு கொஞ்சம் வெட்டி வேறு வாங்கி வச்சிருக்கோம். ஒரு ஆயிரம் வெட்டி வேறு கவர் வச்சிருக்கோம்ப்பா.
என்ன மாமி சொல்றிய? ஆயிரம் வெட்டி வேறு கவரா? இது எங்க இருந்து கிடைச்சு உங்களுக்கு?
ஒரு ஆள் எங்கள்கிட்ட வந்து பேசினாரு, வெட்டி வேறு செடியை வளர்த்து கொடுத்தா ஆறு மாசத்துல வந்து அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும், வெட்டி வேற நாங்களே விலை கொடுத்து வாங்கிடுவோம், ஒரு ஒரு கிலோ ஏதோ நூத்தம்பது ரூபா இரநூறுவா விலை உண்டாம்ல, அந்த விலைக்கு நாங்க வாங்கிடுவோம்னு சொன்னாவ. அதான் சும்மா தானே இடம் கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வாங்கி வச்சிருக்கோம்ப்பா.
சரி மாமி, இந்த வெட்டி வேரெல்லாம் வளர்க்கறதுக்கு உங்களுக்கு இந்த ரூபா எதுவும் செலவாவே இல்லையா? எல்லாமே அவிகளே தந்துட்டாவளா?
ஒரு லட்ச ரூபா கெட்ட சொன்னாவ, நாங்க கெட்டணும். அதுக்கு ஆயிரம் பேக்கு, அப்புறம் செடியெல்லாம் அவியலே தந்துட்டாவ. தண்ணி மட்டும் நாங்க விட்டு வளர்த்துட்டு இருக்கோம். இனி வந்து அவியோ நடவு அறுவடை பண்ண நேரம் வாங்கிட்டு போயிருவாங்களாம்.
மாமி, ஒரு லட்ச ரூபா செலவாக்குனேன்னு சொல்றியா, அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கிட்டு போகணும்னு சொல்றியா? எனக்கு என்னவோ சரியா படல மாமி. முந்தி ஒருக்கா ஈமு கோழி வழங்க ஈமு கோழி வழங்க குஞ்சு எல்லாம் தருவோம், வளர்ந்ததும் வாங்குவோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒருத்தரும் வாங்கல பத்துடுங்க. இந்த மாதிரி கதை ஆவிரப்படாது. பாவம், நீங்க டெய்லி முட்டையும் கோழியும் வித்து எள்ளல் போல பைசா அக்கௌண்ட்ல போட்டு போட்டு வச்சிருப்பிய. பாத்துடுங்க மாமி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, எங்கள்கிட்ட அவிய பேசிக்கிட்டு தான் இருக்கியாவ அப்பப்ப. இந்த நானும் அவரும் இப்ப வயலுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
சரி, அப்ப நானும் வரட்டா பாக்கிறதுக்கு?
சரிப்பா வா, தாராளமா வா.
என்ன மாமா, நல்லா இருக்கிறீரா? நல்லா இருக்கேப்பா. இந்த வயல் வர போகணும் பாத்துக்க. அத்தை சொன்னாவ, நானும் வயல் வழியா தான் அந்த பக்கம் போனோம். வாருங்க போவோம். ஐயா, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால வந்திருந்தா லட்சுமியா பாத்துருக்கலாமா? சரி, எங்கேயோ அவசரமா போறாவ, போயிட்டு வரட்டு. ஒரு ஒரு நாள் வருவோம். என்ன அண்ணே இந்த பக்கம் தூரமா புரியா? லட்சுமிய பார்க்க வந்தேம்மா, அவளை காண இல்லையா? அதான் சரி இனி போறோம் வந்து பாப்போமேன்னு போறேன். அவ எங்க இல்லையோ? ஒருவேளை அவிய மாடு ஏதாவது கொண்டு போயிருப்பா மேய்க்கிறதுக்கு. சரி அண்ணே, நான் அப்போ அங்க போய் பாக்கேன், நீங்க வந்ததை சொல்லி என்ன? ஆ சரிம்மா. இவர் திடீர்னு வெளியே இறங்கி வர மாட்டார, என்ன விஷயத்துக்காண்டி லட்சுமி அக்காளை தேடி வந்திருக்காரு? சரி பார்க்கலாம் என்ன விஷயம். எப்படினாலும் லட்சுமி அக்கா நம்மள்ட்ட சொல்லதானே செய்வாவ. பாப்போம் பாப்போம்.
ஏறுங்க, என்ன பாருங்க, நல்லா அழகா சின்ன செடியா இருந்தது, செழிப்பா வளர்ந்துச்சு பத்தியாடா.
நம்ம எவ்வளவு ராப்பகலா கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம். இங்க பாரு, ஒவ்வொரு பேகுக்குள்ளேயும் குறையாம அஞ்சு கிலோலாம் இருக்கும். ஒரு கிலோ இரநூறுவான்னு சொல்லியிருக்கியாவ நம்மள்ட்ட. நூத்தம்பது ரூபா விலை போட்டாலும் நல்ல விலை விற்கும் பாத்துக்க. நம்ம பிள்ளைக்கு வேண்டிய நகை நட்டு எல்லாத்தையும் இதை வித்து அழகா செய்திடணும்.
ஏறுங்க, நான் இப்ப கொஞ்ச நாளா அந்த ஆளை கூப்பிடியேன், அந்த ஆளு வாரே வாரேங்காவ, அடுத்து வரவே இல்லை பத்தியலா.
ஆ மாமா, வயலெல்லாம் நல்லா அழகா வளர்ந்துருக்க.
ஆமாப்பா, இதுக்காண்டி நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுமா?
இவ்வளவு நாளும் இதுல நாங்க மாட்டுக்கு தேவையான புல்லு அது இதெல்லாம் வளர்த்து வச்சிருந்தோம். இப்போ ஒரு அஞ்சாறு நல்லா காய்ச்சிட்டு இருக்க கொய்யா பிளாவுன்னெல்லாம் நின்று எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டாகும் இதை வச்சிருக்கோம். சரி மாமா, சரி. எப்ப இதை அறுவடை பண்ணி எடுத்துட்டு போக போறாவ?
ஆறு மாசம்னு சொன்னாவ. ஆறு மாசம் முடிஞ்சு ஏழாவது மாசமும் என்ன முடிய போகு. நாளை வந்தா எட்டாவது மாசம் ஆகும்.
வரட்டு வரட்டு, பொறுமையா வரட்டு. அவிய எங்கள்கிட்ட நம்பர் தந்திருக்காவல்ல, அவியல்கிட்ட போய் கேட்கணும். ஆ, சரி மாமா, சரி. ம், நானும் அப்ப நீ கிளம்பி பார்த்து எடுத்து செய்யுங்க மாமா. சரிப்பா, சரி சரி. எதை உண்டுனா என்ன கூப்பிடுங்க, நான் இருக்கேன். ஆ சரிப்பா, சரி சரி. நாங்க இனி கிளம்பியோம். சரி, எனக்கு ஒரு சந்தேகம், மழையில எல்லாம் எப்படி இதை காப்பாத்தினிய?
அந்த இதுல நல்ல வேர் பிடிச்சிட்டா தண்ணி எல்லாம் போகாம சில நேரம் அழுகி போகணும்னு நினைச்சுக்கிட்டு நாங்க அந்த மலைக்குள்ளே வந்து செம்மையா கவனிச்சோம்ப்பா.
சரி அத்தா, அப்ப நான் கிளம்பியேன். ஆ, ஏதாவது உண்டுனா சொல்லுங்க, நான் போயிட்டு வரேன். சரிப்பா, எங்களுக்கு நீங்க என்ன வேலை, நாங்களே இனி கிளம்பியோம்.